யாழ் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக தென்மராட்சியில் பாதிக்கப்பட்ட 400 மக்களுக்கு சமைத்த உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டன. அவுஸ்திரேலியாவில் இருந்து ஒலிபரப்பாகும் தாயகம் வானொலி சேவையின் நிதி பங்களிப்பில் சாவகச்சேரி நகர இளைஞர்களின் ஒத்துழைப்போடும் குறித்த உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது நகர இளைஞர்கள் ஒன்றிணைந்து சமைத்த உணவினை தயாரித்து கிராம சேவர்களின் பட்டியலூடாக உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
அப்ப வீடியோ ப்ளே பண்ணிட்டீங்களா?
ஓ.
சிக்கன் மாதிரி சும்மா கொடுத்து
வெள்ளத்துக்கு ஹோம் திரும்பி
ம் யாரு? ஓகே காணும்.
காணும்.
இதுக்கா போடுவேன் நான்.
இதுக்கு ஓடுங்க, இதுக்கு ஓடுங்க.
சுடலி ஓட்டுறா சுடலி அது. அடுப்ப பாருங்க. கத்திர முதல்ல கொண்டு வாங்க. அந்த இதுக்கு போடுறா, அதுக்கு பருப்புக்கு போட
படத்தை
அடுப்பு போட தெரியும் பக்கில பேய விட்டு பேர்.
நீங்க
பூசணிக்காய்
சரி.
ஆஸ்திரேலியா சிட்னியில் ஒளிபரப்பும் தாயகம் தமிழ். இல்லை, வாழ்த்து விஜய் ராஜகோபால்.
வேற கரண்ட் இல்லடா. என்ன கண்டுபிடிச்சிருக்கா?
அது சரி.
எல்லாரும் முன்ன பின்ன கொண்டாங்க இல்லையே. நீங்க நாங்க கட்டுறாங்க.
அண்ணா, அந்த அடுப்பு இருக்கா பாருங்க. ஆ ரைட் ரைட். நீங்க செய்றீங்க இல்ல கேட்டுறதா?
இங்கடா நான் கட்டுறேன்.
கட்டுறதுக்கு போய் இந்த ஆக்கள் இல்லை. இந்த அது வாட்டு
இங்கடா கரண்ட் இந்தா இந்தா கட்டு.
ஒரு பட்டி கண்டு நான் நீ விட்டு விட்டு விட்டு
தம்பி சரி அண்ணே இறங்கி இருக்காங்க கேபிள்.
கேபிள் மேனேஜ்மெண்ட்
என்ன இப்படி விட்டு
வடிவா கட்டுங்க, வடிவட்டு.
இல்லை தானே.
ஓ
நாளை கொண்டாந்துருவேன்.
ஓ, அதண்டா உண்மைதான்.
எனக்கு வேண்டாம், உதவில பண்ணி நான் பாவத்தை எங்கே.
அப்படியே உடந்தது, அப்படியே உடந்தது. என்ன என்ன எப்படிங்க கட்டுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாடு முழுவதும் பாரிய மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் யாழ்ப்பாணத்திலே தொடர்ச்சியாக பல்வேறு பாதிக்கப்பட்டு தங்களுடைய வீடுகளில் வெள்ளம் புகுந்ததன் காரணமாக வெளியேறி தற்காலிக நலம்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சமைத்த உணவுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தொடர்ச்சியாக மழை வந்த வெள்ளம் வந்த நாட்களிலிருந்து தொடர்ச்சியாக எங்களுடைய இளைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புலம்பெயர் மக்களுடைய பல்வேறான உதவிகளோடு பல உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய தினம் நாங்கள் தென்மராட்சியிலே வெள்ளம் காரணமாக வீடுகளை விட்டு வெளியேறி தற்காலிக நலம்புரி நிலையங்களில் இருக்கக்கூடிய சுமார் 350 வரையான மக்களுக்கு மதிய உணவுகள் சமைத்த தனித்தனி பொதிகளாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான பணிகளை எங்களுடைய இளைஞர்கள் ஒன்றிணைந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளிலே இந்த தென்மராட்சியிலே இருக்கக்கூடிய 350 வரையான மக்களுக்கு உலருணவு என்ன சமைத்த உணவுப் பொதிகளை வழங்குவதற்கான உதவியை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவிலிருந்து, ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரத்திலிருந்து 24 மணி நேரமும் உலகமெங்கும் ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கக்கூடிய தாயகம் வானொலியினுடைய வானொலி சமூகத்தினருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதிலும் குறிப்பாக அந்த வானொலியினுடைய இயக்குனர் மதிப்புக்குரிய விஜய் ராஜகோபால் அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் இந்த மக்கள் சார்பாகவும் எங்களுடைய இளைஞர்கள் சார்பாகவும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். விஜய் அண்ணனுடைய தொடர்ச்சியான உதவிகள் வடக்கு கிழக்கெங்கும் பல்வேறு பட்ட தேவையுடைய மக்களுக்கு தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய தாயகம் வானொலி ஊடாக மக்களுடைய துன்பங்களை வெளிக்கொண்டது மட்டுமல்லாமல் மக்களுக்கான உதவி திட்டங்களையும் அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இன்றைய தினம் தென்மராட்சியிலே இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் அவர் தன்னாலான உதவிகளை வழங்கியவைக்கு விஜய் அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாகவும் இந்த உணவுப் பொதிகள் வழங்கிய பிற்பாடு அந்த மக்கள் வெள்ளம் வடிகின்ற பொழுது வீடுகளுக்கு செல்கின்ற பொழுது அவர்களுக்கான அத்தியாவசிய உதவிகளையும் வழங்குவதற்கு தாயகம் வானொலி குழுமம் ஒத்துழைக்கும் என்றதையும் ஒத்துழைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாம் தனித்தனி கறியில் காட்டின எல்லாம் இவங்க சும்மா குலசோரா கொடுக்குறாங்க.
அவட்ட எடுப்போம்.
என்ன எத்தனை? 22.
ஓம் ஓம்
சரியா?
ஓம் ஓம் ஓம்.
குழம்பு கூட
ஆ சரியா. இந்த வா இதை வாங்கி வாங்கி.
கொஞ்சம் லேட்டா போச்சு தெரியும் தானே.
அது சரி. இது இப்ப அம்மாவுக்கு சொன்னவ எங்கேயா நிக்கிற மாதிரி வந்தோன்னு இருக்காரு.
வாசல் கட்டி கட்டி எல்லாரும் ஓ நுணாயில கொடுத்தோன்னா
எல்லாரும் இப்படிதான் ஐயா, என்ன செய்யறது? வைங்க.
இல்லை.
அது நல்லா செய்யும்.
ஓகே,
எத்தனை பேர் இருக்கிறாங்க?
சரி, 22 காணும் தானே.
22.
ஓம் ஓம் ஓம்.
சொல்லிவிடுங்க.
யாழ் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு தற்காலிகமாக பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து அவர்களின் குறை நிறைகளை கேட்டறிந்து தீர்வு காண்பதற்காக யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரும் பதில் மாவட்ட செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் இன்று பல்வேறு நிலையங்களுக்கும் நேரில் விஜயம் செய்து ஆய்வு செய்தார். இதன்போது கல்லுண்டாய் பகுதியில் ஏற்பட்ட வெள்ள நிலைமைகளை ஆய்வு செய்து கல்லுண்டாய் தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற கட்டடத்தில் தங்கியுள்ள மக்களுடன் கலந்துரையாடி அவர்களின் குறைநிறைகளை கேட்டுக்கொண்டதுடன் உடனடியாக தீர்க்கக்கூடிய பிரச்சினைகளுக்கான தீர்வுகளையும் வழங்கினார். இதன்போது அனர்த்தத்துக்கு அப்பால் பொதுமக்களால் முன்வைக்கப்பட்ட காணி பிரச்சினைக்கு மாகாண காணி ஆணையாளருடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கலந்துரையாடியதன் பின்னர் கல்லுண்டாயில் காணி கச்சேரி நடாத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைவில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் ஊடாக எடுக்க ஆவண செய்வதாக பொதுமக்களுக்கு தெரிவித்தார். இம்மக்கள் சந்திப்பில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் திருமதி சுபாசினி மதியழகனும் கலந்து கொண்டார்.